ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஜூலை மாதத்தில் வாங்க வேண்டிய பருப்பு, பாமாயில் பொருட்கள் ஆகஸ்ட் மாதத்தில் பெற்றுக் கொள்ளலாம் என்று அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருவதற்காக தலைமை செய்தியாளர் சிவா இணைப்பில் இருக்கிறார். சிவா, உங்களுடைய தகவல்களை பதிவு பண்ணுங்க.
பவித்ரா, நியாய விலை கடைகளில் வழங்கப்பட வேண்டிய பருப்பு, பாமாயில் போன்றவை கடந்த 3 மாதங்களாகவே நியாய விலை கடைகள் வழங்கப்படாமல் இருந்தது. இந்த நிலையில போதிய இருப்பு இல்லாததுதான் காரணம் என்று தெரிவித்து வந்த நிலையில துவரம்பருப்பு, பாமாயில் போன்றவற்றிற்கான டெண்டர் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு கோரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பில் ஜூன், ஜூலை மாதங்களில் பாமாயில், பருப்பு போன்றவை பெறாத குடும்ப அட்டைதாரர்கள் ஆகஸ்ட் மாதத்தில் அதனை சேர்த்து பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சிலர் ஜூன் மாதம் தங்களுடைய நியாய கடையில் பெறக்கூடிய பாமாயில், பருப்பு போன்றவை பெறாமல் இருக்கலாம். அதே போல ஜூலை மாதத்திலும் அவர்கள் பெறாமல் இருந்தால் அதனை சேர்த்து பெறுவதற்கு அந்த அறிவிப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் மாதத்தில் நியாய விலைக் கடைகளில் அவர்களுடைய குடும்ப அட்டை எண், கைரேகை உள்ளிட்டவையெல்லாம் பதிவு செய்து அவர்களுக்கு தேவையான பாமாயில், பருப்பு போன்றவை ஜூன், ஜூலை மாதத்திற்கான இந்த இரண்டையும் சேர்த்து பெற்றுக் கொள்ளலாம் என்று தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த பொது விநியோக திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய 2,23,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் தலா 1 கிலோ துவரம் பருப்பும் 1 கிலோ பாமாயில் பாக்கெட் வழங்கப்படுகிறது. குறிப்பாக 1 கிலோ துவரம் பருப்பு என்பது ரூபாய் 30க்கும் பாமாயில் 1 லிட்டர் ரூபாய் 25க்கும் மானிய விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இருப்பு இல்லாத காரணமாக கடந்த 3 மாதங்களாக நியாய விலைக் கடைகளில் இவை வழங்கப்படாமல் இருந்தது. தற்போது டெண்டர் கோரப்பட்டு இருப்பு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில ஆகஸ்ட் மாதத்தில் ஜூன், ஜூலை மாதத்திற்கான பாமாயில், பருப்பு போன்றவை பொது விநியோக திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் பெற்றுக் கொள்ளலாம் என்ற ஒரு அறிவிப்பு தான் தற்போது வழங்கப்பட்டிருக்கின்றது. பவித்ரா.
தற்போதைய தகவலுக்கு நன்றி சிவா.